சரி, யார் அடிக்கிறாங்களோ உங்க அம்மா சிலுக்குடா. இவ்வளவு நேரம் இது தெரியாது போச்சாப்பா.
டேய், இமாச்சலத்தில் ஏன் அண்ணன் எத்தனை கோரி கடன் புரிகிறார்?
ஏகப்பட்டது வாங்கிட்டேன். ஆமாங்க, சமத்துல வர வேண்டும்.
நாமும் தவத்தில் அமர்ந்தை அருள்மிகு அழைத்து வர வேண்டும். அமருடா தவத்தில்.
இமாச்சலம் வந்துட்டோம்.
ஆமாண்டி.
இங்க தானே இருக்கிறேன் நானுங்க.
ஏண்டி இங்க ஏதோ குரல் கேட்கிறது, சுற்றிலும் தேடி பாருடி.
எங்கேயுமே கண்ணுக்கு தெம்படலடி.
சரி, அவங்க ஆட்டத்தை அவங்க விடவே கூடாதுடி.
ஓம் சச்சலகா சலபுலகா உச்சி தொல்லா பச்சைக்கலகா.
பாருடி.
ஆஹா, ஏய், இவனுங்க தான் கந்தன் கார்கோடன்.
ஆமாண்டி. அப்படியா?
இவனுங்க தவமே செய்யவே கூடாதுடி.
ஓம் பம்பம் லோரா.
சரி,
இந்த தவத்தை கெடுக்கத்தான் நம்ம இருவரும் வந்திருக்கிறோம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி,
வந்திருக்கிறோம். இவங்க தவத்தை செய்ய விடலாமா?
விடவே கூடாது.
எப்படி?
நாளான தாமரை,
ஓம் சக்தி பராசக்தி.
நாளான தாமரை வெகு நாளாக தூங்களே.
நாளான தாமரை நாளாக
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அவன் கிட்ட நோக்கி எதுவும் இல்லை, அந்த கவலை
ஜெய் ஆஞ்சநேயா.
ஜெய் ஆஞ்சநேயா.
நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுத்தம், நீ கிட்ட வந்து முத்த ஒன்னு
வாங்கோ
ஓம் சக்தி.
நாளான தாமரை வெகு நாளாக தூங்களே.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
மாமி மனசார பார்த்து தாகம் தீரும் புரிஞ்சுக்கிட்டு
ஓம் சக்தி,
மாமா மனுஷார பார்த்து
மாமி மனசார பார்த்து
ஓம் சக்தி, ஓம் சக்தி,
உங்களை தான் தள்ளி வச்ச எந்த நெஞ்ச தாங்காது.
ஓம் சக்தி,
அட உங்களை தான் எண்ணி என்னை கண்ணு ரெண்டு தூங்காது.
ஓம் சக்தி. ஆ ஓ ஓம் சக்தி, ஓ ஓம் சக்தி,
உங்க மார்பில சார் என்ன மடியில் ஆறன் வருவீங்களா வருவீங்களா இருப்பீங்களா? எப்படி சொல்ல நான் என்னன்னு சொல்ல, எம்மா எம்மா உண்மை நான் என்னன்னு சொல்ல.
ஓம் சக்தி,
வாங்கோண்ணா ஆளான தாமரை வெகு நாளாக தூங்களே.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓ ஓ ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. பம் பம் லோரா.
மூஞ்சி ஒண்ணு கூட இருக்காது.
எட சது எத விட்டுக்கிட்டு வாங்க.
ஓம் சக்தி,
தாங்காது.
ஓம் சக்தி,
அட அட புள்ள வர இல்லை என வேண்டிக்கிட்டு தாங்கோண்ணா. உங்க வேணான்னு ரோஷமும் வேணான்னு கோபமும் விடுங்கோண்ணா,
ஓம் சக்தி,
விடுங்கோண்ணா, கட்டி பிடிங்கோண்ணா. எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு சொல்லு, எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு சொல்லு சொல்லு சொல்லு.
ஓ ஓம் சக்தி.
வாங்கோண்ணா ஆளான தாமரை வெகு நாளாக தூங்களே.
ஏய் ஓம் சக்தி. அமேரி ஜெயிக்கும், அமேரி நீயே ஜெயிக்கும்.
ஏண்டி இங்க பாருடி, இவங்க தவத்தை ஆடிலாம் பாடிலாம் கெடுக்க முடியாது.
ஓம் சக்தி, ஓம் ரம் ரம் விஸ்கி.
இவங்க தவத்தை எப்படி கெடுக்கிறது மட்டும் பாரு.
ஓம் ரம் ரம். ஓடி சாவடி சாவடி அவளுக்கு.
என்னடா அமைதியில்லா உலகத்தில
உலகத்திலே அவனை தேடுகிறேன்,
ஆனா என்னை ஆதரிப்பார் யாரும் இல்லை.
தனிமையிலே வாடுகிறேன், அமைதியில்லா உலகத்திலே.
என்னையா
உள்ளத்தில் இருந்திட்ட போது உறவே என்பது யாரு?
உள்ளத்தில் இருந்திட்ட போது உறவே என்பது யாரு? போது யாரு?
யாரு நடக்கிறது யாருக்கு?
இருப்பது முறையா?
ஏய் என்ன
தலைவா இதுதான் சரியா? அமைதியில்லா உலகத்திலே
வாடி வாடி வாடி.
தவறுக்கு நீதான் இறைவா செய்தேன் தலைவா, தவறுக்கு நீதான் இறைவா
இதை கூறிடுவாயோ இறைவா, இதை
கூறிடுவாயோ இறைவா. அமைதியில்லா உலகத்திலே ஆண்டவனை தேடுகிறேன், என்னை ஆதரிப்பார் யாரும் இல்லை.
என்னடா
நான் ஆண்டவனை தேடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன்.
அடா பாவி, யாருனே தெரியாம இப்படி வந்தது வராம அடிச்சிருக்கிறீங்க. யாருடா நீ?
ஏய்,
வாத்தா அடிக்கிறாடி அரைப்படி மூத்திரம் பேயினாவும் நாளைக்கு போற ஊர்ல பேயுங்க.
மீதி எங்க பாக்குறது?
வாங்க.
யாரு கேள்றா?
ஏய் ஆர்மிகோ ஆர்மிகோ ஆர்மிகோ.
ஐயா நீ சொன்னாலும் சொல்ற, நாங்க ரெண்டு பேரும் ஆரணி தான்.
நாங்க ரெண்டு பேரும் ஆர்னி தாங்க.
ஏய் அதிகாரி கேட்டாங்க, யார் நீங்க? எங்கிட்டு வரைக்கும் உங்க பெயர் என்ன?
என் பேரா?
உங்க பெயர் என்ன?
என் பயிர் தான் பொன்னி.
உங்க ஐயோ எட்டு குண்டு.
சம்பா இந்தா
என்ன ஊர்?
ஐயோ
நான் தான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், நான் லூசு 10 நாச்சுடுவேன்.
இந்த இனிய வெளியிலே
ஆமா, அவர் வாங்குறது இனி வேண்டாம்.
இந்த மதிப்புக்குரிய இல்ல நம்ம அணக்காரில் இவ்வளவு கூட்டத்தை நாங்க பார்த்ததே இல்லை. இவ்வளவு கூட்டம் எல்லாரும் சேர்ந்து மகிழ்ச்சியா சிரிச்சிட்டு இருக்காங்க. இதானே இனி வேலை.
அதான்.
இந்த இனிய வேளையில் மதிப்புக்குரிய ஏஎஸ்டி செங்கல் வியாபாரம் செய்யக்கூடிய மதிப்புக்குரிய எஸ் தங்கராஜ் ஐயா அவர்களும் நம் டாடா ஏஸ் உரிமையாளர் கே முத்து அவர்களும் இருவரும் சேர்ந்து எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புடர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏய் சோறு காலத்துக்கு கை நீட்டுக்கிறேன். ஏய் வரீங்க யாருக்கு எங்கிட்டு வரைக்கும் உங்க பெயர் என்ன?
டேய் பேர் கேட்டனா வேற புடுங்க பாரு.
ஒரு வேற பிடிக்கு பாரு, எவ்வளவு நீட்டு போகுதுன்னு அப்பதான் தெரியும்.
இவ்வளோ நீட்டா போகுது வேறு.
பாக்கணுமா? காட்டுற இரு.
யோ எங்களை கேக்குறியே, ஆமா முதல்ல நீங்க யாரு?
ஆமா, எங்களை பார்த்தா யார் என்று கேட்கிறாய்?
ஆமா அப்ப இவரு
நாங்கள் தான் ஆம்பளைங்கள்.
ஐயா
ஏய், ஆம்பளை தெரியாதா?
என்னடா பையன்?
நான் யார்? எப்பேற்பட்டவன்? எனது வீரம் என்ன?
அதானே.
எனது பலாச்சாரம் என்ன?
நான் வார்த்தை
டேய், என்னடா ஒரு நாத்தம் இருக்குது?
ரொம்ப நேரமா லாக் ஆயிருந்து சாமி. யார் எடுத்து விட்ட நல்லா? ஏய் கேக்குற கம்முனு உட்காருப்பா. ஏய், எங்களை பார்த்தா யார் என்று கேட்கிறாய்?
ஆமா,
உதயகிரி அஸ்தமகிரி ஆளக்கூடிய கண்டன் தம்பி கார்கோடகன்.
எதற்காக என்ன வழி மடக்க வேண்டும்?
புது வீட்டு வைக்கிற திஷ்டி பொம்மை எடுக்கிற கம்முனு பாய் குழந்தைங்க மிரள்தா இல்லையா?
எனது வீரம்
இங்க பாருங்கடா, எங்களை எதற்காக வழி மடக்க வேண்டும்?
யார் நீங்கள், எங்கிருந்து வராங்க, உன் பெயர் என்ன?
சொல்ல முடியாது, முடியாதுடா.
சொல்ல சொல்ல
எந்த ஊரு நீ எப்படி சொல்லுவோம் பேரு?
சொல்ல முடியாதா?
என் பேரு சொல்ல முடியாதுடா, முடியாது.
பாப்பலாம்.
அடக்கடி கிடக்கு, அடக்கடி கிடக்கு,
ஐயா
என்னிடம் என்னிடம் பேசாதே. அடக்கடி கிடக்கு.
ஐயா ஐயா, அடிக்காதீங்க. எங்க பேரு தானே சொல்லிடுறேன்.
சொல்றியே, சொல்லு.
வாங்க வாங்க ஐயா. ஐயா, நாங்க யார் தெரியுமா?
யார் நீங்க?
தேவலோகத்தில் நாட்டியமாடிய பெண்கள். அரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை.
சாமா சாமா
ஆமாடா உஷாமா. ஏய், என்னமோ
எஜமா, தேவலோகத்தில் நாட்டியம் ஆடக்கூடிய நாட்டிய மாதர்களா?
தேவ சபை நாட்டைக்கூடிய நாட்டு மாதர்கள்.
அரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை
அடடா, அருமை
இன்னைக்கு ஒரு புடி
வந்து
டேய், என்ன பண்ற?
என்னடா மேல போடுகிற?
ஆஞ்சு போட்டு
ஆத்து.
கிடைக்கலடா பாய், ரைட்ல போலாம்.
டேய், யார் அருமை உருவசி விலக என்று சொல்லக்கூடிய நாட்டு மாதர்கள்?
நாட்டிய மாதர்கள்.
அப்படி என்றால் தேவசபை நடக்கக்கூடிய நாட்டியத்தை இங்கே என் கண்முன்னே ஆட வேண்டும்.
ஏய், ஆமா, கண்ணெதிர ஆட வேண்டாம்.
யார் முன்னாடி?
ஆமா, என்னடி?
டேய், அரக்கன் முன்னாடி ஆட முடியாது. இது தேவ சபையில் மட்டும்தான் நாட்டியம் ஆட முடியும். உன்னோட முன்னாடி நாட்டியம் ஆட முடியுமா? ஆட முடியாதுடா.
தேவசபையில் ஆனாதான் கால் வரீங்க, ஆனா கால் வரீங்க.
என்னடா
வா, கால் ஆடாதா? அவனுக்கு அவனுக்கு நீ வா, நீ போ,
ஏன்டா அவனுக்கு ஆதிபதி வேற?
ஆட முடியுமா முடியாதா?
நீ போ, நீ வா.
என்ன
ஆட முடியுமா ஆட முடியாதா?
முடியாது.
ஆட முடியாது.
ஆட
ஐயா அடிக்காதீங்க எங்களா.
ஆட முடியாத சிலுக்கு கால்ல சுளுக்குன்னாளா?
ஐயா வணக்கங்க. இது வாங்க, நாட்டியம் ஆட வேண்டும்.
ஏய், ஆமா,
நீங்க இருவரும் ஒன்றாக சேர்ந்து இது வாங்க.
என்ன
ஐயா இங்க வாங்க. அதோ பார்த்தீர்களா, எங்களை விட அழகி வாழ்ந்த பெண்கள் வராங்க.
எங்க டீ கடைக்கு அண்ணாண்டியா?
அதோ பாருங்க தூரமா.
இருவரும் ஒன்றாக பார்த்து
அந்த பெண்கள் வருகிறார்கள். பெண்களே வாருங்கள். அந்த பெண்களை கட்டி அணைத்த முத்தோட தாமரை கோமல். அடா, பெண்கள் வந்த உடனே கட்டி அடைய வேண்டும், முத்தத்தை கொடுக்க வேண்டும், கோமத்தை தீர்ந்து கொள்ள வேண்டுமே.
அவள் பறந்து போனாளே, உன்னை மறந்து நான்
பார்க்கும் போது
கண்கள் இரண்டை கவர்ந்து போனாலே. ஆமா, நான் இங்கதான் அடிப்பேன், என் மேல தான் ஏறுவேன்.
டேய், எங்கடா போயிட்டாங்க பெண்கள்? டேய்
ஆனா இந்த அளவுக்கு நம்ம ரெண்டு பேரும் புண்ணாக்கு துண்ணா இருக்க கூடாதுங்க.
டேய், தப்பித்து ஓடிவிட்டார்கள், விடக்கூடாது.
ஆமா, போனவன் எங்க போயிருக்கான்?
புறப்படு.
புடி.
இந்த உலகத்திலே எங்களை வெல்ல
இனி யாரும் இல்லை என்று
நாங்கள் ஆணவம் கொண்டு செய்ய வேண்டாம்.
அனைவரையும் அடிமை
இப்போது ஈசனை போல் கடுந்தவம் செய்கிறேன்.
சங்கரா சிவசிவாய சரணமே உன்னடி பணிந்தேன் ஈசா.
சங்கரா சிவ சிவாய ஆ ஆ ஆ சங்கரா ஆ
சங்கரா சிவசிவாய சரணமே உன்னடி பணிந்தேன் ஈசா. ஈசா.
ஆ ஆ
அழகு திருநீருமே அணிந்து,
அழக தீர்வு அணிந்து ஆ
அழகு திருநீரும் அணிந்து அரவமதை கழுத்தில் தாங்கி அருளதை பொழிய வரும் ஐயனே நீலகண்ட.
ஐயனே நீலகண்டா நீலகண்டா ஆ
அத்தியை உரித்தணிந்து, அத்தியை உரித்தணிந்து அருளதை பிரிய வரும் ஐயனே நீலகண்ட.
நீலகண்டா ஆ
சம்போ நலமருள் நமச்சிவாயமே.
நலமரு நமச்சிவாயமே
நானில போட்டிடும்
நலமரு நமச்சிவாயமே நலமருள் நமச்சிவாயமே தேடி காணாத நலமருள் நலமருள் நமச்சிவாயமே ஆ
பக்தா, நீ கோரித்த கருணாகர கடவுள் கண்முன்னே காட்சி உடைத்தேன், கண்விழித்துப் பார்.
யாரது? ஆண்டவா,
உலகெல்லாம் பரிகரிக்கும்
பேசாதீங்கம்மா, சைலன்ஸ்.
இந்த உலகத்தை காக்கும் திருவருளா,
எனக்கு வரம் தர வந்த வல்லலா, இதில் தேவர்கள் தோற்று என்பது
ஆண்டவா, முடியாது. ஆண்டவா,
கண்டா,
உன்னை கோரி தவம் இருந்தேன்,
என் தவத்தை மெச்சி வந்திருக்கிறீர்கள்.
எனக்காக காட்சி கொடுக்க
உங்களை கண்விழித்து பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஆகட்டும். ஓம் நமச்சிவாயே,
ஓம் நம சிவாய.
ஈசா, உலகாளும் கடவுளே,
பரம்பொருளே, இந்த ஏழைக்கு காட்சி கொடுப்பதற்காக வந்தாயே.
பேசாதீங்கம்மா, சைலன்ஸ்.
ஆண்டவா,
கண்டா, என்னை ஒரு மழை என்று பாராமல், குளிர் என்று பாராமல், வெயில் என்று பாராமல், இரவென்று பாராமல், பகல் என்று பாராமல் என்னை கோரி ஓம் நமச்சிவாய நமச்சிவாய என்று நாமதத்தை துதித்த அல்லவா, உனக்கு என்ன வர வேண்டும் கேள், தடையில்லாமல் தருகிறேன்.
இந்த உலகில் உள்ள அனைத்து அரக்கர்களுக்கும்
சைலண்ட்.
பேசாதீங்கம்மா,
அனைவருக்கும் வரம் கொடுத்த வள்ளல் நீங்கள். வரம் கொடுக்க வள்ளல் என்று உங்களுக்கு ஒரு பட்டம் இந்த கண்டன் உனக்காக இறங்கியிருக்கிறது.
இருந்த போதிலும் நோக்கி தவம் இருந்தேன்.
என்ன காரணம்?
எனக்கு வரம் தேவை ஆண்டவா, வரம்.
என்ன வர வேண்டும்?
இந்த உலகத்தில் எவரால மரணம் இல்லாத அளவிற்கு 7.5 கோடி மந்திர ஜாலம், இந்திர ஜாலம், கூடு விட்டு கூடு பாய்வது, போகின்ற ஜாலம், விதாமல அயல் ஜாலம், கோடி வைப்பது, கோடி எடுப்பது, இந்த உலகத்தில் எவரால வெல்ல முடியாத வரம் எனக்கு தர வேண்டாம் ஆண்டவா.
கண்டா, இதுவரை யாருமே கேட்காத வரம். ஏழரைக்குள் மந்திர ஜாலங்கள், இந்திர ஜாலங்கள், கூடுவிட்டு கூடுவாய சக்தி, போகின்ற ஜாலம், பிதமர ஐயர் ஜாலம், மோடி வைப்பது மோடி எடுத்தல் என்று சொல்லக்கூடிய வரத்தை கேட்கின்றாயே, இந்த வரத்தை என்னால் தர முடியாது.
ஆண்டவா,
என்ன வார்த்தை முடித்து விட்டது ஆண்டவா?
இந்த உலகில் உள்ள அனைத்து அரக்கர்களுக்கு வரம் வாரி கொடுத்த நீங்கள் இந்த கண்டன் உங்களை கோரி தவம் இருந்த காரணம்
வரம் பெற வேண்டும் என்பதற்காக.
அப்படி இருக்க பட்சத்தில் வரம் தர முடியாது என்று சொல்வதற்கு காரணம் என்ன?
பேசாதீங்கம்மா,
கண்டா, ஏன் இடமாம் இருக்கக்கூடிய உமா பாரதா என்னிடம் கோபித்துக் கொண்டு மேல் மலையாளத்தில் மலையாள பகவதியாக காட்சியளிக்கின்றாள்.
அப்படியா
அவள் இல்லாமல் இந்த வரத்தை கொடுத்தால் இந்த வரமாகப்பட்டது பலிக்காது. அப்படி வரம் பெற வேண்டுமானால் மேல் மலையாளம் சென்று அந்த மலையாள பகவதிடத்திலே ஆடு கோழி அவல் பொறி கடலை வைத்து பூஜை செய்தால் கண்முன்னே காட்சி கொடுப்பாள். அவளிடம் பெற்றுக்கொள் வரம். ஓ மேல் மலையாளம்.
ஆண்டவா? என்ன விதியில் எப்படியாக இருக்கிறது?
சைலன்ஸ் ஐயா, பேசாதீங்க, சைலன்ஸ். இந்த இனிவழியிலே நமது அத்திக்குளம் கிராமத்தை சேர்ந்த டைலர் சிவகுமார், மதிப்புக்குரிய டைலர் சிவகுமார் இந்த குடும்பத்தின் சார்பாக ரூபாய் 51 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள்.
அனைவரும் போட்டு போடும்.
அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆண்டவா,
வரம் பெற வேண்டும் என்று வந்த எனக்கு வரத்தை கொடுக்க முடியாது. மேல் மலையாளத்திலே
அன்னையானவள் பகவதியானவள் குறிப்பிருக்கிறாள்.
பகவதியை சென்று வரம் பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். இப்போது புறப்படுகிறேன்.
என்ன?